இன்றைய தினம் இருபத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை எம்பி அர்ச்சுனாவின் வேட்பாளர்கள் எம்பி ரோட்டில் பரப்புரை செய்வதற்கு இறங்கியிருக்கிறோம்.
வணக்கம். உங்களுக்கு இங்கே ஓட்ஸ் இருக்கா? அது மாதிரி தான் கொடுங்க. அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஓட்டு போட்டு சொல்லு. நன்றிம்மா.
நட நட தம்
எங்களின் காலங்கள்.
சடாரண்டு.
அந்த அம்மா சொன்ன கனவு குடும்பம் இருக்கட்டும்.
பைரவாப்பா.
அம்மா என்ன சொன்னா தெரியுமா?
இப்ப சர உஷாரப்பா.
இதுக்கா மிது இதுக்கு வீடு இருக்கு.
ஓ இது டேய் அங்கே ஒழிச்சிட்டா. ஆமா வணக்கம். டாக்டர் அர்ச்சனாவோட இறங்கி இருக்கிறோம். உள்ளூராட்சி தேர்தலில் ஊசிக்கு போடுவேன்.
உங்களோட படி என்ன? எங்க போட்டா?
ஹாய்.
அந்த தெரியாம
அங்காலே ஆரோக்கியம் இருக்கிற இந்த ஏரியா ஃபுல்லா ஓட்டு எனக்கு வந்துடும்.
உங்களுக்கு தான் வேலை செய்கிற ஐயா.
கடைசி கடைசி கடை கடைசி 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 மரியாதை காப்பாற்றி விட்டு.
அது முஸ்லீம் இல்லையே.
கடை போயிருப்பீங்க. இவரும் எஸ்பி கோயில்
முஸ்லீம் கடை.
அதுக்கு வந்து கொடுத்துக்காய். நோய்
டாக்டர் அர்ச்சனாவோட இறங்கி இருக்கிறோம்.
நோய்
ஊசிக்கு போடுங்க.
வாரா அம்மா வாரா.
இன்னொரு டாக்டர் இறங்கி இருக்கிறோம். தெரியும் தானே உங்களுக்கு நான் சொல்லுவாங்க ஊசி போடுங்க
நீங்களும் போடுங்க, மத்தாக்களும் போட வைங்க.
இப்போ ஏன் தெரிஞ்சாங்களே விராசனாக?
போடுங்க. இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க.
இங்கே கண்ட மாதிரி கிடக்கு.
நீங்களும் போடுங்க, மற்ற சொல்லுங்க.
ஓட் போடாம என்னென்னு போடுறது?
ஊசிக்கு போட தெரியுமா? ஏன்னா
ஊசிக்கு போடுங்க. டாக்டர் அர்ச்சனா தெரியுமா? டாக்டர் அர்ச்சனா ஆ தெரியுமோ?
ஆ ஆ
எப்படி தெரியும்?
எப்படி தெரியும்? ஃபோட்டோ எல்லாம் தெரியும் தானே பார்க்குறேன்.
என்ன இருக்கிறார் அவர்?
ஆ அவர் என்னவா இருக்கார் இப்போ?
என்னமோ டாக்டர் வைத்தியர் அர்ச்சுனாண்டா இருக்கிறார் தானே.
வைத்திய அர்ச்சனா எல்லாருக்கும் தெரியும் என்ன?
ஆ செய்வாரோ செய்ய இல்லையோ, நாங்கள் செய்து பார்க்குறது.
அவர் செய்வாரா? ஓகே, நாங்கள் செய்து விடுவோம் என்ன?
செய்கிறது செய்ய செய்த செய்யாட்டி அப்புறம் அடிச்சு கிளப்போம்.
புற கரைப்போம் என்ன? இப்போ முதல் கொண்டு வந்து விடுவோம்.
ஆ விடுவோம்.
ஆ எல்லாருக்கும் கொடுத்தா நீங்களா என்ன இப்போ பிறகு கொடுத்துப்பா அவன் அப்படி
நேரம் ஓ ஒரு கொடுக்க ஒரு கொடுத்து சான்ஸை கொடுக்குறதானே.
கொடுத்து பார்க்குறேன். சரி, ஆமாம், நம்பிக்கை இருக்கு, வெல்லுவோம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆ ரைட்.
நம்பிக்கையோட போடுங்க, மற்றாக்களும் சொல்லுங்க.
ஆமாம்.
என்ன
வீட்டுக்காரே.
அண்ணோய்
நிற்கிற கதவை பூட்டின்னு கொண்டு இருக்கும்.
ஓ ஓ
வெளியில
கதவை பூட்டினா கடைக்கு போகிற வேலைக்கு.
ஆ சரி போ கொஞ்சம்.
வணக்கம். நீங்கள் இல்லையா விட்ட பின்னுக்கு வணக்கம் அக்கா. நாங்கள் டாக்டர் அர்ச்சனா கட்சியிலேருந்து வரோம். என்ன தெரிந்தாரு இறங்கி இருக்கிறோம். ஊசிக்கு போடுங்க. என்ன தெரியுமா? ஆ பரவேசா தெரியுமா? ஆ இன்னொரு உள்ளாட்சியில் இறங்கி இருக்கிறோமா. ஊசிக்கு போடுவோம். நான் டாக்டர் அர்ச்சனாவுடைய. வணக்கம். நீங்கள் டாக்டர் இறங்கியிருக்கோம். ரைட், வாரம்
அண்ணா அதில் நோட்டீஸ் வைக்கிறோண்ணா.
வாரங்க. ஏய் சுரி சுரி தரபானோட ஏடா கொள்ளிட்டோம். ஆ வாரா உள்ள போட்டோம் உள்ள போட்டோம்.
கடும் வெயிலின் மத்தியில் இப்பொழுது எங்களோட வேட்பாளர்கள் இறங்கி வேலை செஞ்சு நிற்கணும். இவரான எங்களோட வேட்பாளர் மிது அவர்கள்.
அண்ணா நாங்கள் டாக்டர் அர்ச்சனா ராமனுடைய ஊசிக்கு போடுங்க.
ஆ ஓகே, சரி சரி சரி.
ஓகேவா?
நீங்களும் போடுங்க, மற்றாக்களை சொல்லி போட வைங்க.
எப்படி உங்கள்ட்ட கருத்துக்கள் எப்படி இருக்குது மக்கள் மத்தியில் டாக்டர் அர்ச்சனா?
அது என்ன சொல்ல தேவையில்லை, அது ஓகே தானே?
ஆ ஓகே தானே?
ஓகே ஓகே.
நம்புகிறோம், காட்டுவோம் இந்த முறை.
ஆ சரி.
இப்படி தானே நார்மலாக இந்த முறை ஒரு சான்ஸை கொடுத்து பார்ப்போம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களோட வயசுக்கு இப்போ நாலஞ்சு நாலஞ்சு வருஷம் போட்டிருப்பேன் நினைக்கிறேன்.
ம் சரி, இதுதான் மாத்திரம் ஏன்னா இருபத்தொரு வயசு இப்போ தான்.
கூட போட்டுட்டு இதே முதல் அப்படியா? அப்போ சரி, ஒரு சான்ஸ் கொடுப்போம்.
ம்
செய்தால் அடுத்த முறையும் செய்யலாம். இந்த முறை ஆனால் எப்படி இருக்கு இப்போ ரமணானுடைய? ஓகே.
ஓகே ஓகே, எல்லாம் பார்க்கணாங்களா?
ஆ சுலபனா?
ம் அது ஒருக்கா மாத்திரம் போய் ஆளை விட்டு விட்டு பார்த்தா தான் தெரியும்.
ஆ மனுஷன் தானே. ஆ
ஆளுக்கும் சான்ஸ் கொடுக்க தானே வேணும். எல்லாரும் மாறி மாறி போடுறாங்க.
சாதனம். ம்.
தனியாக இருக்கும். போட போறீங்களா? வானம் ஏதாவது வந்தால் அப்படியே அவனுக்கு சொல்கிறேன். ஆ ஓகே, நன்றி.
வேட்பு கேட்டிருக்கேன் தருணம். இல்லை பாருங்க, அவ்வளோ நாயில இப்போ அஞ்சல்.
கட்சியிலேருந்து வரோமா? நம்ம உள்ளாட்சி தேர்தல் இருக்கிறோம், ஊசிக்கு போடுங்க.
நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனுடைய கட்சியிலேருந்து வரோம். ஊசி போடுங்க. நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா ராமனுடைய கட்சியிலேருந்து
அங்க வணக்கம்.
ஊசிக்கு போடுங்க. ஆ, thank you.
கூட்டுறாரு கூட போடுங்க.
அம்மா, நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா ராமனுடைய கட்சியிலேருந்து வரோம். தெரியுமா அவரை? டாக்டர் அர்ச்சுனா
எனக்கு தெரியாது.
ஆ,
இப்பதான் நாங்கள் வந்திருக்கோம்.
Indian return. ஆ, okay. உங்களை ஓட்ஸ் இருக்கா இங்கே? ரைட், ஊசிக்கு போடுங்க. என்னம்மா, நன்றி.
தற்போது இயற்கையானது எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்குது. அப்போ மந்தாரமாக அப்படியே இருந்தால் கொஞ்சம் எங்களுக்கு வேலை செய்ய இலவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது உங்களுடைய ஏரியா?
இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஆதரவு தருவாங்க.
அண்ணா, அண்ணா, ஐயா இல்லை அண்ணா.
அண்ணா.
நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா ராமனுடைய கட்சியிலேருந்து வரோம். தெரியுமா அவரை?
ஓ.
தெரியுமே. இந்த முறை நகரசபையில் பிரகாஷ் அண்ணன் ஆக்குறாங்க.
ஓ, அதைதான்.
ஆ, right, thank you.
நீங்களும் போடுங்க, ஒரு ஆள் சொல்லுங்க. நன்றி அண்ணா.
அந்த வீட்டோட இல்லையா?
நான் தான், நான்.
நீங்க நான் ஒரு போடுங்க டாக்டருக்கு வெளில வைக்கணுமா?
போடுங்க. ஆ, டாக்டர் அர்ச்சுனா ராமா தெரியுமா உங்களுக்கு? ம், தெரியுமா டாக்டர் அர்ச்சுனா தெரியுமா? ஐயாவுக்கு தெரியுமா டாக்டர் அர்ச்சுனா? ரைட். இந்த முறை இதில் கேட்குறோம் நாங்கள் சுயேட்சை குழுவில். இந்த முறை தெரியும் பிரகாஷ்.
நாங்கள் டாக்டர் அர்ச்சனா கட்சியிலேருந்து வரோம். அர்ச்சனா தெரியுமா? ஒரு போடுங்க, ஊசி போடுவோமா? எல்லாரும்.